தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே ஆமேன். தேவமாதா மோட்சத்துக்கு அழைத்து கொள்ளப்பட்டதின் பேரில் ஜெபம். மகா மகிமை பிரதாபத்தோடு பரலோகத்துக்கு எழுந்தருளின பரிசுத்த தேவமாதாவே, நீர் சரீரத்தோடு வானமண்டலங்களை கிழித்தேறின மகிமை உம்முடைய மகிமைக்கு ஏற்ற வெகுமானந்தானே. அதேனெனில் மண்ணால் உண்டாக்கப்பட்ட சரீரம் மண்ணாய் போக வேண்டும் என்று ஆதாம் செய்த பாவத்துக்கு ஆக்கினையாக கட்டளை இருந்தாலும் உம்மிடத்தில் அப்படிப்பட்ட பாவத்தின் அடையாளம் முதலாய் காணாததினால் அதற்குள்ள ஆக்கினையும் காணவில்லையே. அதனால் ஆண்டவர்தாம் மரித்தோரிடத்தில் நின்றெழு எழுந்தருளினது போல உம்மையும் உயிரோடு எழுந்தருளி எழுந்தருள பண்ணினார். தம்முடைய சரீரம் அழியாமல் இருக்க பண்ணி தம்முடைய திருத்தேகம் நாலு வரப்பிரசாதங்களால் அலங்கரிக்கப்பட்டது போல அவ்வலங்காரத்தை உமது சரீரத்துக்கும் கொடுத்தார். கடைசியாய் அவர் தாமே சரீரத்தோடு வானத்துக்கு ஏறினது போல உம்மையும் அந்தபடி ஆத்ம சரீரத்தோடு ஏற்ற பண்ணினாரே. நீர் பரலோகத்துக்கு ஏறின போது சந்திரன் உம்முடைய பாதத்தை தாங்க, சூரியன் உம்முடைய உடலில் போர்வையாய் படிய, தாரகை கணங்கள் உமது சிரசில் மகுடமாய் விளங்க, தூதர்கள் ஸ்துதியங்கள் பாட, பரமண்டலத்தில் சேர்ந்தவுடனே பிதா, சுதன், பரிசுத்த ஆவியால் நித்திய பரலோக ராஜேஸ்வரியாக முடிசூடப்பட்டீரே. ஆ இவ்வித வெகுமான மகிமையோடு பரலோகத்துக்கு எழுந்தருளிய உம்மை கண்ட அடியேன் இன்றுதானே உம்மோடே பறந்து வரத்தக்க ஆசையா ஆசையோடு இருக்கிறேன். ஆனாலும் இந்த மண் சரீரபாரத்தோடு இப்படிப்பட்ட நன்மை பெற நான் பாத்திரமாகாதபடியால் இன்று உம்மோடு என்னுடைய நினைவை பரலோகத்துக்கு உயர்த்தி இவ்வுலகத்தை மறந்து நடக்க பண்ணியருளும். அப்படியே சாகுந்தனே உம்முடைய சலுகையால் நான் நடந்து உமக்கு பணி செய்து என் ஆத்துமம் பரலோகத்தில் சேர்ந்து எக்காலமும் உம்மை கண்டு ஸ்துதித்து மோட்ச ஆனந்தம் அனுபவிக்கும்படி கிருபை பண்ணியருளும். ஆமேன். புனித மோட்சராக்கினி புகழ்மாலை. சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். பரலோகத்தில் பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. புனித தம திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி.
மோட்ச அலங்காரியாகிய புனித மரியாயே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நித்திய காலமாய் சர்வத்துக்கும் ஆண்டவளாக தேவ சித்தத்தால் நியமிக்கப்பட்ட மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பரலோக பூலோக ராக்கினியாக மாசில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஆதி முதல் நிகரற்ற பரிசுத்தனமாய் பிறந்த சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எப்போதும் மாசில்லாதவளாய் விளங்கிய சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விடியற்கால நட்சத்திரமாக உலகில் உதித்த சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பெண்ணால் அழிந்த உலகை பெண்ணாலே மீட்க கருதின தேவபிதாவினால் இரட்சகருக்கு மாதாவாக நியமிக்கப்பட்ட சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பரமநாயகியாகிய மரியனும் தயை நிறைந்த நாமோதயம் சூட்டப்பட்ட சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வயதில் வளர மேன்மேலும் சகல புண்ணியங்களாலும் அதிகரித்து விளங்கின சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மனிதர் எல்லாருக்கும் புண்ணிய மாதிரியாகவும் ஞான தீபமாகவும் ஒளிர்ந்த சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்கவென்று தேவதூதனால் மங்களம் சொல்லப்பட்ட சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நிகரற்ற அற்புதமாய் இஸ்பிருந்து சாதுவின் வரப்பிரசாதத்தினாலே கன்னிகையோடு கற்பந்தரிந்து அல அவதரித்த இரட்சகரை பெற்ற சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தேவகுமாரனான கர்த்தாவே பெருமுன்னும் பெரும்போதும் பெற்ற பின்னும் கன்னி மகிமை கெடாத சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அப்படியே சர்வேசுடைய சுகிர் புனித மாதாவாகிய சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தேவபிதாவின் குமாரத்தியுமாய் சுதனின் தாயாருமாய் பரிசுத்தாவின் நேச பத்தினியுமான இருக்கிற சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சர்வேசனுடைய உத்தம சாயலுமாய் தேவாலயமாய் விளங்கிய சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்கள் இரட்சத்தின் இரட்சணியத்தின் நிமித்தம் இயேசுநாதருடைய திருப்பாடுகளுக்கு பங்காளியான சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அவர் உயிர்த்த போதும் மோட்சத்துக்கு எழுந்தருளின போதும் அளவிறந்த ஆனந்தம் அனுபவித்த சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சுவாமி மோட்சத்துக்கு ஆரோகணமான பின்பு திரு அவைக்கு ஆறுதலும் ஆதரவுமாக இவ்வுலகத்தில் நின்று போன சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பூவுலகில் சஞ்சரித்த அளவும் நினைவினாலும் ஆசையினாலும் பரலோகத்தில் தங்கின சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தேவ சித்தத்தினால் உமக்கு குறிக்கப்பட்ட ஜீவிய காலமளவும் இப்பரதேச துன்பங்களை அத்தியந்த தைரியம், பக்தி, பொறுமை முதலிய சற்குணங்களோடு அனுபவித்த சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இவ்வுலகில் இருந்த நாளளவும் அதிக அதிகமாய் எல்லா வரங்களிலும் அதிசயித்து நிகரற்ற புண்ணிய சம்பாவனை அடைந்த சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
உமது திருமரண சமயத்தில் தூர தேசங்களில் இருந்த அப்போஸ்தலர்களை முதலாய் அற்புதமாக வரும்படி செய்தருளிய சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இப்பிரபஞ்சம் விடுவதற்கு முன் தாயின் அன்போடே சீஷர்களை ஆசிர்வதித்து தேற்றிய சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அச்சமயத்தில் தரிசனமான சம்மனசுக்களால் பேரின்ப சந்தோஷமடைந்த சுகிர்த அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தேவ சிநேக மிகுதியால் ஆத்மம் பிரிந்து பரலோகத்தில் சேர்ந்த மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சொல்லில் அடங்கா ஆனந்தத்துடன் உம்முடைய திருக்குமாரன் சமூகத்தில் சேர்ந்த மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சம்மனசுக்களும் அப்போஸ்தலர்களும் திரு திரு சங்கீதங்களை தொனிக்க மிகுந்த பக்தி வணக்கத்துடனே சீடர்களால் திருமேனி அடக்கம் செய்யப்பட்ட மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மூன்று நாள் பரியந்தம் உமது திருக்கல்லறையில் கேட்கப்பட்ட சம்மனசுகளுடைய இன்பமுள்ள சங்கீதங்களால் ஸ்துதிக்கப்பட்ட மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மூன்றாம் நாள் ஆத்ம சரீரத்தோடு உயிர்த்து பேரின்ப ராஜ்யத்துக்கு எழுந்தருளின மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அத்யந்த மகிமை ஒட்டுலகமாய் பரலோகத்தில் சேர்ந்த மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அப்பொழுது சம்மனசுகளின் சேனைகளால் சொல்லிலடங்காத இன்ப சங்கீதங்களைக் கொண்டு ஸ்துதித்து கொண்டாடப்பட்ட மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உம்முடைய திருக்குமாரனால் நிகரற்ற சுத்த நேசத்துடனே அரவணைக்கப்பட்ட மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பிதா பிதாக்கள் முதலிய சகல மோட்சவாசிகளினாலும் வணங்கி கொண்டாடப்பட்ட மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சர்வலோகத்துக்கும் ராக்கினியாய் தேவபிதாவினால் மகிமை கிரீடம் சூட்டப்பட்ட மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உம்முடைய திருக்குமாரன் அண்டையில் மகிமை சிம்மாசனத்தில் வீற்றிருக்கிற மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உமது திருப்பாதத்தால் சந்திரனை மிதிக்கும் மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அழகினால் பூரண சந்திரனை வென்று மகிமை ஆடையாக சூரியனை அணிந்த மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பன்னிரண்டு நட்சத்திரங்களை முடியாக தரித்திருக்கும் மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சத்துருக்களுக்கு பயங்கரம் வருவிக்கும் அணிவகுப்பான படி படை விடைக்காரருள்ள வல்லபம் முடைத்த மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சர்வலோகத்திலும் அளவிறந்த வல்லமை பெற்றிருக்கிற மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நகர நரக சர்ப்பமாகிய பசாசின் தலையை நசுக்கி பேய்களையெல்லாம் நடுங்க செய்து துரத்தும் மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தேவ இஷ்ட பிரசாத பொக்கிஷங்களை உமது வசமாக கொண்டிருக்கிற மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
கிருபைதாயம் நிறைந்த ராக்கினியாகிய மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எண்ணிறந்த நன்மை அற்புதங்களால் உமது வல்லமையை விளங்க செய்தருளின மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பலமுறை ராஜ்யங்களையும் பட்டணங்களையும் குடும்பங்களையும் ஆபத்தினின்று ரட்சித்து நிலை நிறுத்தின மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சொல்லிலடங்காத வேறு புதுமை உபகார சகாயங்களால் உமது தயாளத்தை காட்டருளிய மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எண்ணிலடங்காத பே எண்ணிலடங்காத பேர்களே பேரின்ப ராஜ்யத்தில் சேர்ப்பித்த மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவிகளுக்கு அடைக்கலமாகிய மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இப்பிரதேசத்தில் சஞ்சரிக்கிற உமது நேச பிள்ளைகளை மறவாத மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது பேரில் மெய்யான பக்தியுள்ளவர்களை ஒருபோதும் கைவிடா கைவிடா மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜீவிய நாளிலும் மரண நேரத்திலும் எங்களுக்கு அடைக்கலமும் ஆதரவும் தேற்றரவும் ஆகிய மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களையும் விட புண்ணியத்தினாலும் மகிமையினாலும் விளங்குகிற மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சர்வலோகத்திலும் ஸ்துதி வணக்க கொண்டாட்டம் பெற்றிருக்கிற மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். படைப்புண்ட சகல வஸ்துக்களாய் வஸ்துக்களாலும் ஸ்துதிக்கவும் மன்றாடவும் வணங்கப்படுவதற்கு பாத்திரமான மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னியர்களுக்கு மாதிரிகையும் ராக்கினியுமாகிய மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சம்மனசுகளுக்கும் மற்ற சகல புனிதர்களுக்கும் ராக்கினியான மோட்ச அலங்காரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே எங்களை தயபண்ணி இரட்சியும் சுவாமி. சர்வேசனுடைய புனித மாதாவே, இதோ உம்முடைய சரணமாக ஓடி வந்தோம். எங்கள் அவசரங்களிலே நாங்கள் வேண்டிக் கொள்கிறதற்கு நீர் பாரமுகமாயிராதேயும். ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சமும் உடவிளமாயிருக்கிற நித்திய கன்னிகையே, சகலமான ஆபத்துக்களே நின்று எங்களை தற்காத்து கொள்ளும். இயேசு கிறிஸ்துநாதருடைய திருவாக்கு தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரவான்களாக தக்கதாக சர்வேசனுடைய பரிசுத்த மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. சர்வத்துக்கும் அதிபதி கர்த்தாவாகிய நித்திய சர்வேஸ்வரா, அவதரித்த உம்முடைய திருக்குமாரனுக்கு மாதாவான புனித கன்னிமரியம்மாளை எங்களுக்கு தாயாராகவும் ராக்கினியாகவும் தந்தருளினீரே. உம்முடைய கிருபை வர பிரசாதத்தால் மோட்ச அலங்காரியான இந்த பரமநாயகின் உத்தம புண்ணியங்களே அடியோர்கள் இப்பரதேசத்தில் சஞ்சரிக்கிற வரைக்கும் சுமித்திரையாய் அனுசரித்து உமது பேரின்ப தரிசனையில் அவளுடைய ஆனந்த பாக்கியத்துக்கு பங்காளியாகும்படிக்கு எங்கள் மன்றாட்டுக்களையும் எங்கள் அன்புள்ள மாதா எங்களுக்காக செய்யும் மன்றாட்டுக்களையும் கேட்டு எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவரான இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும் சுவாமி. ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வான்லோகராணி வையகராணி மண்மீதிலே புனித மாதுனி. வான்லோகராணி வையகராணி மண்மீதிலே புனித மாதுனி. விண்ணொளி தாரகே தாயேதே தன்னொளி வீசிடும் மாரணி. விண்ணொளி தாரகை தாயேதே தன்னொளி வீசிடும் மாரணி. பாவமேதுமில்லா சீலி பாவிகளின் செல்வராணி பாதுகாத்து ஆளுவாயே நீ. பாவமேதுமில்லா சீலி பாவிகளின் செல்வராணி பாதுகாத்து ஆளுவாயே நீ. வான்லோகராணி வையகராணி மண்மீதிலே புனித மாதுனி. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ். அம்மா மரியே வாழ்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் like, share, comment and subscribe பண்ணுங்க. Thank you. God bless you all.